ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சமீப காலமாக நம்ம thirumavalavan அவர்களை எந்த அளவுக்கு பல, அதாவது திமுகவோட கூட்டணி அல்லாத நாம் தமிழர் கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை பாமகவாக இருக்கட்டும், மற்ற அதிமுகவாக இருக்கட்டும், எதிர்கட்சிகள் என்னென்ன இருக்கோ எல்லா கட்சிகளும் thirumavalavan அவர்களை கொண்டாடி தீர்த்தனர். பரவாயில்லப்பா, இப்போதாப்பா உங்க கூட்டணியில் இருக்கிறவருக்கு கொஞ்சமாச்சும் வந்து ரோஷம் வந்திருக்கு, மது ஒழிப்பு மாநாடுன்னு கிளம்பியிருக்காரு, ஆளும் திமுக அரசை எதிர்த்தே கிளம்பிட்டாரு அப்படின்னு ஆகா ஓஹோன் thirumavalavan அவர்களை புகழ்ந்து தள்ளி கொண்டிருந்த ஒரு சில நாட்களிலேயே thirumavalavan அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் வந்து அடச்சை உன்னையா இவ்வளோ கொண்டாடணும் அப்படிங்கிற மாதிரி பல கட்சி நிர்வாகிகளும் தி thirumavalavan அவர்களை வந்து இழுத்து தொங்க விட்டுட்டு இருக்காங்க. சொல்லப்போனா thirumavalavan அவர்கள் கட்சியை சார்ந்த நிர்வாகிகளே, என்னையா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன தலைவரே இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி thirumavalavan அவர்களை கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. தற்போது maridhas அவர்களும் thirumavalavan அவர்களை கிழித்து தொங்க விட்டுருக்காரு. என்னன்னு பார்ப்போம். டாஸ்மாக் கடைகளை மூ மூடுவது அவ்வளவு சாதாரண காரியம் அல்ல, அந்த வருமானத்தில் தான் கட்டமைப்புகளை உருவாக்கியுள்ளோம் அப்படின்னு thirumavalavan அவர்கள் இன்று பேசியிருக்காரு. மாநாடு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கத்தான், சத்தியமா நம்புங்க. அப்புறம் நான் திமுக எதுவும் சொல்லல, அவங்க சாராயம் வித்து நம்மளை படிக்க வைக்கிறாங்க, நாளைக்கு கஞ்சா வித்து கூட நமக்கு மிதி வண்டி வாங்கி தருவாங்க, வேற நான் இப்போ என்ன சொல்ல அப்படின்னு திமுக வாழ்க்கை சொல்லுண்ணா அப்படின்ட்டு திமுக வாழ்க்கைன்னு கடைசியில சொல்லிடுங்கண்ணா அப்படின்னு maridhas அவர்கள் thirumavalavan அவர்களை வந்து மரண கலாய் கலாய்ச்சிருக்காரு. அறிவாலய வாசலில் ஒரு அடிமை, அது கட்சியை திமுக கஜானா லாட்டரி மார்ட்டினுக்கு விற்று அந்த பாவம் இப்படி நிற்கிறது அப்படின்னும் கடுமையான விமர்சனங்களை thirumavalavan அவர்கள் மேல நம்ம maridhas அவர்கள் வந்து வச்சிருக்காரு. thirumavalavan அவர்கள் எனக்கு தெரிந்து வாயை மூடிக்கொண்டு இருந்தாலே அவருக்கு சரிப்பா அவர் ஏதோ அமைதியா இருக்காரு, ஏதோ பண்ணிட்டு போறாரு அப்படின்னு விட்டுருக்கலாம். தேவையில்லாம மது ஒழிப்பு மாநாடு ஒன்று கொண்டு வந்து தற்போது மதுவை ஒழிக்க முடியாது, அந்த வருமானத்துல பல கட்டமைப்புகள் இருக்கு, அதனால அதை ஒண்ணுமே நம்ம செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்து திமுகவுடைய நிரந்தர விசுவாச அடிமை அப்படிங்கிறத thirumavalavan அவர்கள் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இதுல மாற்று கருத்தே இல்லை அப்படிங்கிற மாதிரி maridhas அவர்கள் thirumavalavan அவர்களை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. thirumavalavan அவர்களை maridhas அவர்கள் மட்டும் விமர்சனம் பண்ணல, சாட்டை துரைமுருகன்ல ஆரம்பிச்சு ஒட்டுமொத்தமா thirumavalavan அவர்களை கிழி கிழி என்று கிழித்து கொண்டிருக்கிறார்கள் சமூக வலைதளங்கள்ல. அதுல மட்டும் இல்லைங்க, நியூ அதாவது தமிழ்நாட்டு மக்கள் அனைவருமே thirumavalavan அவர்களுடைய அரசியலை புரிந்து கொண்டு இப்பொழுது உஷாரா இருக்காங்க. எக்காரணத்தை கொண்டும் இவருக்கு ஓட்டே போடக்கூடாது அப்படின்னு சொல்லப்போனால் நீங்கள் சிதம்பரம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் thirumavalavan அவர்களுடைய ஓட்டு வந்து கிட்டத்தட்ட நாலரை லட்சமோ அஞ்சு லட்சமோ சம்திங், அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து வாங்கின ஓட்டு வந்து எட்டு லட்சத்துக்கு மேலே. அப்படின்னா எந்த அளவுக்கு அதிருப்தியில thirumavalavan அவர்கள் மேல அங்க உள்ள மக்கள்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ள வேண்டும். கே thirumavalavanும் திமுகவும் கூட்டணியில இருந்துமே கம்மியான ஓட்டு தான் thirumavalavan வாங்கியிருக்காரு. bjpயும் ஏடிஎம்கேவும் பிரிஞ்சு இருந்து ரெண்டுத்தையும் சேர்த்தா எட்டு லட்சம் ஓட்டுக்கு மேல வருது அப்படின்னா பாத்துங்க. கண்டிப்பா மக்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும், thirumavalavan போன்ற அரசியல்வாதிகளை நம்பவே கூடாது அப்படின்னு. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.